ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Bengaluru Snēhite. இன்னைக்கு பதப்படுத்தப்பட்ட இனிப்பு மாங்காய் எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். முதல்ல ஒரு மாங்காவை எடுத்து தண்ணியில் கழுவிட்டு காம்பையும் தோலையும் எடுத்துடணும். அப்புறம் மாங்காவை இது போல் நீல வாக்கில் துண்டுகளாக வெட்டிக்கணும். வெட்டின மாங்காய் துண்டுகளை இது போல் இட்லி பானையில் வைத்து 2 நிமிஷம் அவிச்சு எடுத்துக்கணும். இட்லி பானையில் வேக வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு நிமிஷம் சுட தண்ணியில் போட்டு எடுத்துடலாம். 2 நிமிஷம் கழித்து இட்லி பானையிலிருந்து மாங்காய் துண்டுகளை எடுத்துடணும். வேக வைத்த மாங்காய் துண்டுகளோட 50 கிராம் வெல்லத்தை சேர்க்கணும். வெல்லம் சேர்த்தவுடன் கிளறக்கூடாது, ஏனென்றால் மாங்காய் துண்டுகள் உடைந்துவிடும். அரை மணி நேரம் கழித்தால் வெல்லம் கரைந்துவிடும். மாங்காய் துண்டுகள் ஒரு நாள் முழுவதும் வெல்லத்தில் ஊற வேண்டும். அடுத்த நாள் ஒரு தட்டில் இதுபோல் தனித்தனியாக எடுத்து வைத்து வெயிலில் காய வைக்க வேண்டும். மாங்காய் ஊற வைத்த வெள்ளை கரைசல்ல தண்ணீர் சிறிதளவு சேர்த்து ஜூஸ் போல குடிச்சிடலாம். 2 நாள் கழித்து மாங்காய் துண்டுகள் இதுபோல் இருக்கும். அரை டேபிள் ஸ்பூன் சர்க்கரையை பவுடராக்கி இதில் கலக்க வேண்டும். பதப்படுத்தப்பட்ட இனிப்பு மாங்காய் ரெடி ஆயிடுச்சு. இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி தேவைப்படுறப்ப பயன்படுத்திக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் பதப்படுத்தப்பட்ட இனிப்பு மாங்காய் செய்வதை பற்றிய தொகுப்பு. மீண்டும் இன்னொரு தொகுப்பில் நாம் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். Please subscribe my channel.